இணைந்திருக்கும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை சொல்லிக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். நம்மளுடைய குரு பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கலாம். நாம் தொடர்ந்து நம்மளுடைய டாக்டர் நிவேதா மேடம் அவர்கள் வந்து நம்மளோட இணைந்து நிறைய தகவல்கள் நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க.
PMC ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
வணக்கம் மேடம். அதாவது இந்த வெந்தயம் சாப்பிட்றத பத்தி சொல்லியிருந்தீங்க. இப்ப நான் வந்து டெய்லி வெந்தயத்தை எப்படி சாப்பிட்றேன் அப்படின்னா, கொஞ்சம் வெந்தயத்தை வந்து வாயில போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிருந்தேன்னா கொஞ்சம் நமத்து போகுது. அதுக்கு பிறகு பல்ட்டை கடிச்சு சாப்பிட்றேன். அந்த மாதிரி சாப்பிடலாமா இல்ல தண்ணியில ஊற வச்சுதான் சாப்பிடணுமா?
வெந்தயம் அப்படிங்கிறது ஒரு விதை அப்படின்னு நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அது வந்து நைட் ஓவர் நைட் அத ஒரு நைட்டோ அல்லது ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கிறப்போ அந்த வெந்தயத்தை சுத்தி இருக்கக்கூடிய ஹார்ட் லேயர் அது எல்லாமே வந்து ஊறி சாஃப்டா மாறும். நீங்க சொல்றீங்கன்னா நமத்து போறதுன்னு சொல்லிட்டு நீங்க அரை மணி நேரம் வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு 8 மணி நேரம் வைக்கிறப்போ அந்த விதைக்குள்ள இருக்கக்கூடிய RNA DNA எல்லாமே தண்ணியை உறிஞ்சி உப்ப ஆரம்பிக்கும். விதை வந்து முளைக்கிறதுக்கு தயாராகும். அப்படி முளைக்கிற தருணம் வர்றப்போ அந்த விதையில இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் 100 மடங்குக்கு மேல என்ஹான்ஸ் ஆகும், விருத்தி ஆகும்.
ம். ஓ, okay. Thank you madam. Thank you madam.
முளைக்க வச்சு சாப்பிடுறது the best method. ஏன்னா அந்த ட்ரைனஸ் வராம இருக்குங்க. அது இல்லாம அந்த வெந்தயத்துல கூடிய முழு சத்தும் கிடைக்கணும் அப்படின்னோம்னா அது அந்த முளைக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துறது நல்லது.
Okay, thank you, thank you madam.
இன்னொன்னு மேடம், இந்த சுகர் பேஷண்ட் மட்டும்தான் வெந்தயம் சாப்பிடணுமா, இல்ல நார்மலா எல்லாருமே இந்த முளைக்கட்டின வெந்தயம்ன்றது சாப்பிடலாமா?
பொதுவா எல்லாருமே சாப்பிடலாங்க. யாருக்கெல்லாம் வந்து பாடி கூலிங் நேச்சர் இருக்குதோ அவங்க இதை சாப்பிடுறத தவிர்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்குது, ஆர் கார்டியாக் இஷ்யூஸ் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க தவிர்த்துக்கிறது பெட்டர். ஏன்னா வெந்தயத்தோட தன்மை வந்து குளிர்ச்சி பண்றது, சந்திரனை வந்து அதிகப்படும், சந்திரன் நாடியை தூண்டிவிடும், அதனால பாடி கூல் ஆகும். அதனால அதை தவிர்த்துக்கிறது பெட்டர். அதாவது வெந்தயத்தை வந்து ஊற வச்சுட்டு அந்த ஊறின தண்ணி அது வந்து ஒரு வடிச்சிட்டு லைட்டா வார்ம் பண்ணி குடிக்கிறதுனால குடிக்கலாம், அது இன்னும் எஃபெக்ட் அதிகமா இருக்கும். அல்லது நல்லா ஹாட் கிளைமேட்டா இருக்கு, சென்னை மாதிரி செங்கல்பட்டு மாதிரி இருக்கீங்க அப்படின்னம்னா டைரக்டாவும் நம்ம குடிக்கலாம். அது லைட்டா வார்ம் பண்ணி குடிச்சா இன்னும் எஃபெக்ட் அதிகம். ஆனா கொதிக்க வச்சிட்டோம்னா அதுல இருக்கிற நல்ல தன்மையெல்லாம் போயிடும்.
Okay madam.
Ma'am, என்னோட சந்தேகம் என்னன்னா, இந்த கொய்யா இலை இது ஜூஸ் இது சொன்னீங்கல்ல, அது மட்டும் எனக்கு கொஞ்சம் புரியலங்க மேம். அது அரைச்சு சாப்பிடலாம்னு சொன்னீங்களே.
கொய்யா கொழுந்து வந்து ஒரு 2 அல்லது 3 கொழுந்து, ஒரு கொழுந்துல வந்து ஒரு 3-4 இலை இருக்கும். அந்த மாதிரி ஒரு 3 கொழுந்து அல்லது 4 கொழுந்து கூட எடுத்துக்கலாம், ரொம்ப சின்ன கொழுந்தா இருந்ததுன்னா.
ஓகே.
அல்லது ஓரளவுக்கு முத்தின இலையா இருந்ததுன்னா ஒரு 4 இலைகள் போதுமானது, 4 அல்லது 5 இலைகள் போதுமானது. ஒரு சும்மா அளவுக்கு அதிகமாயிடுச்சுனாலும் ஹை ஃபைபர் ஆக இருக்கிறப்ப நம்மளால சாப்பிட முடியாது. அதனால என்ன பண்ணுங்க, அளவான அந்த ஒரு 4 அல்லது 5 கொழுந்து அதை எடுத்துட்டு, அல்லது இலை வந்து ஒரு மீடியம், ரொம்ப அது வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கும். ஆனா நம்ம மிக்சியில போட்டு அரைச்சு குடிக்கிறதுனால வேற வழி இல்லாட்டி முத்தின இலை எடுத்துக்கோங்க. இல்லாட்டி the best option அப்படின்னா கொழுந்து அல்லது மீடியம் அந்த லீஃப். இதை வந்து ஒரு கொழுந்துன்னா ஒரு 3-4, இதே இது வந்து அந்த மீடியம் சைஸ் ஒரு 5-6 எடுத்துக்கலாம். மிக்சியில மிளகு இதை போட்டு மிக்சியில வந்து ஒரு 50 ml போட்டு அரைச்சிடணும். நல்லா மிக்சியில அரைச்சிட்டு அது கூட மறுபடியும் ஒரு 150 ml தண்ணி ஊற்றி டைலூட் பண்ணி அதுக்கப்புறம் வடிகட்டி அந்த வடிகட்டின ஜூஸ்ல தேவைப்பட்டுச்சுன்னா லேசா உப்பு போட்டு அதையும் நம்ம குடிச்சுக்கலாம். அப்படியே வந்து சிப் பண்ணி சிப் பண்ணி நம்ம குடிக்கிற முறையில அதை குடிச்சுக்கலாம். இது ஒரு ஆப்ஷன். இதே ரொம்ப கிளைமேட் வந்து ரொம்ப கோல்டா இருக்கு, எனக்கு ஜூஸா குடிக்கிறதுக்கு அது கம்ஃபர்டபுளா இல்லைன்னு நம்ம ஃபீல் பண்ணோம்னா இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா கஷாயமா வச்சு சாப்பிடலாம். நான் சொன்ன இதே இன்கிரீடியண்ட்டை நீங்க 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை வந்து ஒரு 1.75 அளவு டம்ளர் அளவுக்கு அதையே சுண்ட விடணும். அந்த சுண்ட விட்டு அது கூட வந்து வடிச்சிட்டு லைட்டா அதுக்கு உப்பு சேர்த்தணும்னு அவசியம் கிடையாது. மிளகு சீரகம் இந்த காம்பினேஷனே போதும். அப்படியே கஷாயமா நம்ம சாப்பிடலாம். இது ஒரு ஆப்ஷன். மூணாவது வந்து சூப்பா கூட வச்சு சாப்பிடலாம். இது கூட வந்து ஒரு பல்லு அல்லது 2 பல்லு பூண்டை போட்டுட்டு இதை கட் பண்ணி போட்டு கொதிக்க வச்சுட்டு அது கூட நம்ம லைட்டா சால்ட் ஆட் பண்ணி லைட் ஒரு சூப் டேஸ்ட் வரும், அந்த டேஸ்டாவும் சாப்பிடலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்குதோ அதை பண்ணிக்கலாம். ஜூஸ் ஆர் கஷாயம் ஆர் சூப் ஃபார்ம் இது ட்ரை பண்ணிக்கலாம்.
மேடம் எனக்கு தோணுது நீங்க சொல்றது, அதாவது நம்ம இந்த சைக்கோசோமாட்டிக்ன்னுவாங்க அந்த மாதிரி இருக்கோ வியாதிகள் எல்லாம் நம்ம நினைக்கிறதுனாலதான் வருதா அந்த மாதிரி தோணுது.
இப்ப சைக்கோ அப்படின்னம்னா என்னன்னா மனசு சார்ந்தது. சோமா அப்படின்னம்னா உடல், சைக் அப்படின்னம்னா சைக்கோ சொமேட்டிக். சைக்கோ அப்படின்னம்னா மனசு சார்ந்தது, சொமேட்டோ அப்படின்னம்னா உடல் சார்ந்தது. இது சைக்கோ சொமேட்டிக் அப்படின்னம்னா மனதினால் ஏற்படக்கூடிய உடல் வியாதிகள். அதனால இது சைக்கோ சொமேட்டிக். சொமேட்டோ சைக்கிக்னு டிசீசஸ் இருக்கு. சொமேட்டோ சைக்கிக் அப்படின்னம்னா நம்ம உடல்ல வரக்கூடிய வியாதினால மனசு கெட்டு போகுது. ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அந்த ஆக்சிடென்ட்னால எனக்கு கை காலெல்லாம் அசைக்க முடியல, ஆறு எனக்கு அதனால ஏற்படக்கூடிய மன பாதிப்பு, அதனால வந்து அதுக்கு பேரு சொமேட்டோ சைக்கிக். இப்போ இன்னைக்கு வரக்கூடிய ப்ராப்ளம் 97% சைக்கோசொமேட்டிக். மனநிலை கெட்டு போய் அந்த மனநிலை கெட்டுறதுனால சர்க்கரை வந்து உள்ள நுழைய முடியாம அந்த ரத்தத்திலையும் கெட்ட சர்க்கரை ஜாஸ்தி ஆகுது. அந்த செல்லுக்குள்ள நுழைய முடியாதனால செல்லு சிறுத்து போக ஆரம்பிக்குது. இந்த மாதிரி மனநிலை பாதிப்புனால வரக்கூடிய இந்த சர்க்கரை வந்து சைக்கோசொமேட்டிக் டிசார்டர். இது வந்து நிறைய ஒரு நான் மத்த சொன்ன பிரச்சனைகளை விட மனநிலை பாதிப்புனால வரக்கூடிய சர்க்கரை வியாதி ரொம்ப ஜாஸ்தி. ஒரு 90% ஆஃப் the cases பாத்தீங்கன்னா மனசுனால வரக்கூடிய பிரச்சனை. நம்ம மனசு கெட்டு போகிறப்பதான் நம்ம என்ன பண்ணுவோம், வேக வேகமா சாப்பிட ஆரம்பிப்போம்.
இந்த வேகமா சாப்பிடுறதுனால அடுத்து நிறைய பிரச்சனைகள், இந்த மாதிரி அடுத்தடுத்து வர்றதுக்கு பேசிக் நம்மளுடைய அந்த செல்ஃப் அவேர்னஸ் இல்லாம இருக்கு. ஆத்ம நண்பர்கள் எல்லாருமே அருமையா நம்ம மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுடைய அவேர்னஸ் ஆட்டோமேட்டிக்கா ரைஸ் லெவல் இருக்கும். ஸோ தாராளமா இதுல இந்த கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கவனத்தை திருப்பணும் அப்படின்னம்னாலே நம்ம மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஈஸியா இதை ரிவர்ஸ் பண்ண முடியும்.
ஓகே. அது போல இன்னொரு வார்த்தை ஒண்ணு சொன்னீங்க, விரும்பி செய்யணும் அப்படின்னு. அப்ப அந்த விருப்பம்ங்கிறது கூட உள்ளுக்குள்ள அந்த ஹார்மோனை உற்பத்தி பண்றதுனால நமக்கு அந்த இது செல்லுக்கு வந்து ஒரு ஆனந்தத்தை கொடுக்குற மாதிரியா?
விரும்பி உற்சாகமா ஆசையா செய்யறப்பதான் அந்த ஒர்க் பண்றதுக்கான எனர்ஜி லெவல் நம்மளுக்கு ரைஸ் அப் ஆகுங்க. அதுக்கு வந்து ஹாப்பி ஹார்மோன்ஸ்ன்னு சொல்லுவோம். செரட்டோனின், டோப்பமைன், இந்த மாதிரியான ஹார்மோன்ஸ். இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஹார்மோன்ஸ் வந்துருச்சு அப்படின்னம்னா ஸ்ட்ரெஸ்னால வரக்கூடிய ஹார்மோனை ரிவர்ஸ் பண்ண முடியும். நிறைய பேர்த்துக்கு ஒரு மெசேஜா இருக்கும். ஆக்சுவலி உங்களுக்கு 40 வயசு ஆயிடுச்சு, சர்க்கரை வரலாம், ப்ரெஷர் வரலாம், கேன்சர் வரலாம், அம்மா அப்பாக்கு இப்படி இருந்தது அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கனாலே நிறைய பேர்த்துடைய மைண்ட்ல அது போய் படிமானம் படிஞ்சு எனக்கு சர்க்கரை வந்துருமோ சர்க்கரை வந்துருமோன்னு அப்படின்னு நினைக்க நினைக்க அந்த சர்க்கரை வியாதி உருவாக ஆரம்பிக்குது. எதை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம்.
மேடம் ஒரு சின்ன கொஸ்டின் மேடம். இப்போ வந்துட்டு ஒரு சுகர் இல்லாத பேஷண்ட் வந்துட்டு வேற ஒரு நோய்க்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு. அவங்க அந்த நோய் கொடுக்குற மருந்து மாத்திரை மூலமா இந்த சுகர்னுடைய லெவல் அதிகமாகுமா?
சரிங்க, கட்டாயமா நிறைய வாய்ப்புகள் இருக்கு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு வந்து ப்ரெஷருக்காக சாப்பிடுற மருந்துகள் நிறைய சர்க்கரையை உருவாக்குது. சர்க்கரைக்காக சாப்பிடுற மருந்துகள் ப்ரெஷர் உருவாக்குது. சர்க்கரை வந்துருச்சு அப்படின்னம்னா ஒரு 10 வருஷத்துலயே 5 வருஷத்துலயே அவங்களுக்கு ப்ரெஷரும் சேர்ந்து வந்துரும். இதே மாதிரி கார்டியாக் ப்ராப்ளத்துக்கு சாப்பிட்றதுக்கும் நிறைய சர்க்கரை வியாதி வருது. ஆனால் எந்த ஒரு வியாதியுமே அதோடைய மூல காரணத்தை கண்டுபிடிச்சு சரிப்படுத்தினா ஒழிய நம்மளுடைய பாடினால அந்த ஹோமியோஸ்டாசிஸை மெயின்டைன் பண்ண முடியாது. தன்னைத்தானே சீரமைச்சுக்கிற அந்த தன்மையை பண்ண முடியாதுங்க. ஒரு வியாதிக்காக சாப்பிடக்கூடிய மருந்து ஃபியூச்சர்ல பல வியாதிகளை உற்பத்தி பண்றதுக்கு அடித்தளமா அமையும். ஏன்னா அந்த வியாதியை நம்ம ப்ராப்பரா அட்ரஸ் பண்ணல. அந்த வியாதியை வியாதி அப்படிங்கிறதே நம்ம உடம்புக்கு நல்லது பண்ணக்கூடியது, நம்ம உடம்புல ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கறத சொல்ல வர்ற விஷயம் அப்படிங்கறத புரிஞ்சு அதையே நம்ம சரிப்படுத்தினோம்னா சீக்கிரம் சரியாகுங்க. அந்த வியாதியை மறைக்க ஆரம்பிச்சோம்னா அது உள்ளுக்குள்ள பெரிய ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தி அல்லது ஒரு பெரிய வியாதிகளை உருவாக்குறதுக்கு அடித்தளமா அமைஞ்சிரும். மருந்துகள் சாப்பிட்றப்ப இன்னும் அது ஸ்பீடப் ஆகி அந்த வியாதி பல ரூபத்துல வெளிப்படும். சரிங்களா ராஜமணி ஐயா?
நன்றி, நன்றிங்க master.
Thank you Nivetha madam. எங்களுடைய அத்தனை இன்னைக்கு சுகர் அதை பத்தி எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கும். இந்த சுகர்னால, சுகர் வந்ததுக்கு அப்புறம் எப்படி அது பண்றது, சுகர்ன்றது வந்து பர்மனன்ட் வியாதி கிடையாது, நம்ம நினைச்சா அதை சரி பண்ணிக்க முடியும். ஏன்னா மைண்ட்ல வந்து எனக்கு வந்துடுச்சு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அதை 10 பேர்கிட்ட போய் சொல்லுவோம். எனக்கு அதெல்லாமே சுத்தி என்ன ஆகும்னு அந்த எனர்ஜியை குறைக்கும். நம்ம நெகட்டிவ்க்கு கொண்டு போய் அந்த எனர்ஜி போடுறோம். நிறைய விஷயங்கள் நீங்க வந்து என்ன ஜூஸ் குடிக்கணும், என்ன உணவு சாப்பிடணும், உணவை எப்படி சாப்பிடணும், மனசை எப்படி உற்சாகமா வச்சுக்கணும், இது மாதிரி ரொம்ப நிறைய விஷயங்கள் எங்க கிட்ட சொன்னீங்க.
அதற்கு மிக்க நன்றி. எங்கள் குழுவின் சார்பாக உங்களுக்கு மிக்க நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you so much madam. அடுத்த வாரம் சந்திப்போம்.
ரொம்ப Very ஹாப்பிங்க மேடம்.
Thank you.
எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது நான் ரொம்ப பாக்கியமா நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.